நொண்டி விளையாட்டில் தரை காகிதத்தில் கட்டங்கள் வரைந்து அதில் ஒற்றை காலில் குதித்து விளையாடும்போது குழந்தைகளின் உடல் பலம், தசை நரம்புகளின் ஒருங்கிணைந்த இயக்கம், மனத்திறன் மற்றும் குழுப்பணி போன்ற பல நன்மைகள் கிடைக்கின்றன. இது ஒரு உடல் மற்றும் மன ரீதியான பயிற்சி அளிக்கும் பாரம்பரிய விளையாட்டாகும். உடல் நன்மைகள்: இது கால்களின் தசைகளுக்கு ஆற்றல் அளித்து, நரம்புகளை பலப்படுத்தி, உடலின் சமநிலையை அதிகரிக்கிறது. மன நன்மைகள்: குழந்தைகள் பொறுமை, கவனம் மற்றும் மன ஒருமித்தலை வளர்த்துக் கொள்ள உதவுகிறது. கூட்டுறவும் மனப்பான்மையும்: இந்த விளையாட்டை மற்றவர்களுடன் சேர்ந்து விளையாடும்போது குழுவாக செயல்படும் தன்மையும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கும் திறனும் வளர்கிறது. உடல் கட்டுப்பாடு: கட்டங்களை தாண்டி குதிக்கும் போது உடல் இயக்கங்களை சரியான முறையில் கட்டுப்படுத்தும் திறன் மேம்படுகிறது. சமூக ஒற்றுமை: குடும்பத்துடன் சேர்ந்து இந்த விளையாட்டை விளையாடுவது அவர்களுக்கு இடையே பிணைப்பை ஏற்படுத்தி உற்சாகத்தை அதிகரிக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும்னா மறக்காம நம்ம Day to Day YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.